Hi friends, Hanuman Dhoka palace treasure. இரண்டாயிரத்தி பதினோராம் வருஷத்துல நேபாளில் காத்மாண்டு சிட்டில இருக்கும் மன்னர்கள் அரண்மனையான ஹனுமன் தோக்கால வேலையாட்கள் ரினோவேஷன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு மூணு பாக்ஸ் கிடைச்சது. அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ள தங்கம் மற்றும் வெள்ளி இருந்தது. இதுக்கு பின்னாடி இருக்கும் வரலாற்றை பத்தி பார்த்தோம்னா, இந்த அரண்மனை பதினாறாம் நூற்றாண்டு காலகட்டத்துக்கு சொந்தமானது. அந்த காலத்துல நேபாள் மன்னர்களுக்காக சுமார் நாலு ஏக்கர் நிலப்பரப்புல இந்த பிரம்மாண்டமான அரண்மனை கட்டப்பட்டது. அந்த காலத்துல பேங்க்ஸ் எதுவும் இல்லாத காரணத்தால நேபாள் ராஜ்யத்துக்கு சொந்தமான எல்லா செல்வத்தையும் இங்க தான் மறைச்சு வைப்பாங்க. அப்படி மறைச்சு வச்ச அந்த செல்வத்தை அதுக்கப்புறம் வந்த எந்த மன்னரும் தொடவே இல்லை. இரண்டாயிரத்தி எட்டுல அந்த அரண்மனை இருக்கிற ஏரியால மன்னர் ஆட்சி அமைப்பை எடுத்துட்டு அரசாங்கமே ரூல் பண்ண ஆரம்பிச்சுது. அப்போ அந்த அரண்மனையை மியூசியமா மாத்தினாங்க. இரண்டாயிரத்தி பதினோராம் வருஷத்துல அரண்மனையை ரினோவேட் பண்ணும்போது சுமார் ஆயிரம் கிலோகிராம் எடையுள்ள தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தம் மூணு பாக்ஸ்ல ஒரு பாக்ஸ் காலியா இருந்தது. ரெண்டாவது பாக்ஸ்ல இருநூறு கேஜி வெள்ளி நாணயங்கள் இருந்தது. மூணாவது பாக்ஸ்ல ஆயிரம் கேஜி தங்க நாணயங்கள் இருந்தது. இன்னும் இந்த அரண்மனையை முழுசா தேடல. அப்படி தேடனா இன்னும் எவ்வளவு பொக்கிஷங்கள் வெளியாகுமோ. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.